அனைவருக்கும் வணக்கம். நல்ல இடியுடன் கூடிய மழையாக பெய்துவிட்டு போயிருக்கிறார் ம- மணிகண்டன். ஆனால் நான் வந்து ஒரு தூறல் தான். எனக்கு மேடை பேச்சு வந்து தூறலாக தான் இருக்கும். நண்பர் பாலஜோதி வந்து சேர்ந்து விட்டார். வருக. மேடையில் நான் எனது தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு அறுபத்தி ஒம்பது வாக்கில் கோயம்புத்தூரில் இருந்தவர். அப்பொழுது வானம்பாடிகள் என்று ஒரு குழு உருவாகி வானம்பாடி என்ற இதழை நடத்தினார். அதில் வந்து எனது தந்தை, ஆம், கவிஞர் அக்னிபுத்திரன் என்கிற கனல் மைந்தன், எழுத்தாளர் சி ஆர் ரவீந்திரன் இவர்களெல்லாம் அந்த இதழை நடத்தினார்கள். அந்த நண்பர்களை எல்லாம் நான் இங்கு எதிர்பார்த்தேன். ஆனால் ஏமாற்றம்தான். ஆனால் ரவி வாமனன் அவர்கள் வந்து எனது தந்தையை பற்றிய நினைவுகளை கூறி அருமையாக பேசிவிட்டு சென்றார். குறைந்தபட்சம் அவரையாவது இங்கு பேசியது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இங்கு மேடையில் இருக்கும் பொள்ளாச்சி தமிழ்ச் சங்கத்தின் செயலாளர் மா சண்முகம் அவர்களே, கம்பன் கலை மன்றத்தின் தலைவர் கே எம் சண்முகம் அவர்களே, ரவி வாமனன் இங்கே வீட்டிற்கு இது அவசர வேலையாக செல்ல வேண்டும் என்று கிளம்பிவிட்டார். எனக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வாய்ப்புக்கு கிடைத்ததற்கு முதல் காரணம் என்னுடைய நண்பன் அமிர்தம் சூர்யா அவர்கள்தான். அமிர்தம் சூர்யா என்னுடன் சேர்ந்து ஜெயந்தன் படைப்பிலக்கிய விருது என்கிற என்னுடைய அமைப்பில் விருதுகளை விருதுகளுக்கான நூல்கள் சேர்வு தேர்வு செய்வதிலிருந்து நிகழ்ச்சியை நடத்தி கொடுப்பது வரை ஒரு ஒருங்கிணை ஒருங்கிணைப்பாளராக இருந்து எனக்கு உற்ற துணையாக இருந்து கொண்டிருப்பவர் அமிர்தம் சூர்யா. நானும் அமிர்தம் சூர்யாவும் ஒரே புகை வண்டியில், தொடர் வண்டியில் சென்னையிலிருந்து வந்து கொண்டிருந்த போது அவருடன் வந்ததனால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்பது போல் எனக்கும் இந்த மேடையில் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பை வழங்கிய திரு புன்னகை அம்சப்பிரியா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். புன்னகை அம்சப்பிரியா, புன்னகை ரமேஷ்குமார், புன்னகை ஜெயக்குமார் என்று இந்த அழைப்புதலில் புன்னகை புன்னகை என்று அந்த பெயர் ரிப்பீட் ஆனது. நானும் கூட புன்னகையுடன் சம்பந்தப்பட்டவன் தான். இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக இந்த முகநூல் மற்றும் இந்த சோசியல் மீடியா இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி யாகு குரூப்ஸ் அதான் இருந்தாங்க முதல்ல. திண்ணை டாட் காம் அப்படின்னு ஒரு மின் இதழ் வந்துக்கிட்டு இருந்தது. அப்போது அந்த யாகு குரூப்ஸில் யாகு ரூம்ஸ் அப்படின்னு இருந்தது. யாகு சேட் பண்ணுவோம். அதில் பயன்படுத்துறதுக்காக நான் முதல்ல எனக்கு நான் வச்சுக்கிட்ட என்னுடைய புனைப்பெயர் புன்னகை தோழன். அதனால் நானும் புன்னகையோடு சேர்ந்து செயல்படுவோன் தான். இன்றைக்கி நீங்கள் புன்னகை தோழன்னு வந்து ப்ரௌஸ் பண்ணிங்கன்னா என்னுடைய ஆரம்பகால கவிதைகள், கட்டுரைகள்லாம் திணை டாட் காமில் கட்டுரைகள்லாம் எழுதியிருக்கேன். அப்போது வந்து அப்பா இருந்ததுனால நான் வந்து அப்பா வந்து என்னைய அவருடைய ஸ்க்ரீனிங்க்கு அப்புறம் தான் என்னுடைய எழுத்துக்கள் வெளியே போகும். அதனால ஸ்க்ரீனிங் ரொம்ப டைட்டாக, ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஸ்க்ரீனிங்காக இருக்கும். ரொம்ப வெளியில் வந்ததில்லை என்னோடது. அப்புறம் பத்திரிகைகளில் வர ஆரம்பித்த பிறகு தான் நான் சீராளன் ஜெயந்தன், அதுவும் அப்பா இறந்த பிறகு தான் நான் சீராளன் ஜெயந்தன் என்னுடைய பெயரை வச்சுக்கிட்டேன். ஸோ புன்னகைக்கும் எனக்குமான தொடர்பு என் பெயரில் இருக்கிறது. இது உங்களுடன் நான் ஒரு ஆள் என் அப்படின்னு சேர்ந்துக்கிறதுக்காக அப்படி ஒரு உருட்டு. ஓகே, இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்காக நன்றி. நண்பர் பூபாலன் ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு முன்பாகவே என்னுடைய கவிதை தொகுப்பு விமர்சனம் கோயம்புத்தூரில் உள்ள இலக்கிய இல்லை இலக்கிய சந்திப்பு அமைப்பில் வந்து என்னுடைய நூல் குறித்து அங்கே ஒரு விமர்சனம் பண்ணார். ஆளை காணோம், அவருக்கு ஒரு நன்றி. ஏன் இந்த விருதுகள், ஜெயந்தன் படைப்பிலக்கிய விருதுகள் என்று நான் கடந்த பதினைந்து வருடங்களாக நடத்தி வருகிறேன். அப்பாவுடைய மரணத்துக்கு பிறகுதான் அதை ஆரம்பித்தேன். அதே போலவே இவங்க இருபத்தஞ்சி வருஷமாக நடத்திட்டு இருக்கேன்றாங்க. ஏன் இந்த விருதுகள்? அப்பாவோட கட்டுரையில் ஒரு கவிதையை வந்து ரெஃபர் பண்ணியிருப்பார். அது அப்பாவோட கவிதை இல்லை, எஸ்வி ராஜதுரையோட கவிதை. அதை வாசிக்கிறேன். எழுதுகிறவன் பிள்ளைப்பூச்சி அல்ல, அறிவுஜீவி என்பவன் மௌன சாட்சி அல்ல, சமூக அநீதிகளைக் கண்டு கொஞ்சம் முணுமுணுத்து விட்டு தூங்க போய்விடு போய்விடுகிறவன் அல்ல, அவைகளை படம் எடுத்து எப்படி எடுத்திருக்கிறேன் பார், எப்படி எடுத்திருக்கிறேன் என்று கேட்டு திரிபவனும் அல்ல, அப்படின்றது இந்த எஸ் வி ராஜ்குமாரோட கவிதை. ஸோ ஒரு எழுத்து எழுதணும் அப்படிங்கும்போது இந்த சமூக அநீதிக்கு எதிரான ஒரு எதிர்குரலாக தான் நம்ம எழுத ஆரம்பிக்கிறோம். ஆனால் அந்த முணுமுணுப்போடு நம்ம போய் தூங்க போயிடுறோமா அப்படிங்கிறது தான் இந்த எஸ் வி ராஜத்துரோட கவிதை. ஆனால் நம்ம இவ்வளோ பேர் படிச்சுக்கிட்டும் எழுதிக்கிட்டும் இருக்கோமே தவிர அந்த முணுமுணுப்புக்கு அடுத்த கட்டமாக எதுவும் இல்லை. அந்த முணுமுணுப்பு கூட மங்கி கொண்டே இருக்கிறது, குறைந்து கொண்டே இருக்கிறது. எழுத்து எழுத்து சார்ந்த வடிவம், எழுத்தின் கலை வடிவம் இவைதான் வளர்ந்து கொண்டிருக்கின்றனவே தவிர நமது முணுமுணுப்பு மக்களிடமே போய் சென்று சேர்ந்திருக்கிறதா, மக்கள் விழிப்புணர்ச்சி அடைந்திருக்கிறார்களா என்பது சந்தேகமே. அப்படி வாசிப்பு பழக்கமே அற்று போய்விட்ட இந்த நாளில் ஈவன் வந்து இதில் ஆனந்தவிகடன் குமுதத்தில் கூட படிக்கிறது பல குறைஞ்சி போச்சுன்றாங்க. நம்ம குமுதத்தில் ஒரு கதை வந்து அந்த காலத்தில் ஆறு லட்சம் பிரதி போகும்பாங்க. இப்போ வந்து ஒரு இருபதாயிரம் காப்பி போதா தெரியல அதில் அப்படின்னு அங்கே வேலை பார்க்குற உதவி ஆசிரியரே சொல்கிறாரு. ஸோ ஆனந்தவிகடன் குமுதம் கூட வாசிக்கிறது குறைஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த நம்மளுடைய இலக்கிய பத்திரிகைகள்லாம் எவ்வளோ வாசிக்கப்படுது, நம்ம இவ்வளோ தூரம் எழுதி புத்தகங்கள் போட்டு ஏதோ ஒரு எழுத்தாளர்கள் எல்லாமே ஒரு வழுக்கு பாறையில் ஏறிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உண்மையிலேயே எழுதுகிறவங்க, எழுத்தாளராக இருந்தாலும் சரி, கவிஞராக இருந்தாலும் சரி, எழுதுகிறவங்க ஒரு எழுதுகிறவங்க ஒரு அசாத்தியமான நம்பிக்கை உள்ளவர்கள் தான். நம்ம இந்த வழுக்கு பாறையில் ஏறி ஏதோ சாதிச்ச முறம் சாதிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது பாருங்கள். அந்த நம்பிக்கையை வந்து தளர்ந்து விடாமல் மேலே கொண்டு போயிட்டே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி விருதுகள் பயன்படுதுன்னு நான் நம்புகிறேன். ஸோ எழு எழுதுகிறவங்களை ஊக்குவிக்கிறதுக்கு இந்த விருதுகள் பெரிதும் பயன்படும். அந்த வகையில் இந்த விருதுகளை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிற புன்னகை அமைப்பிற்கும் புன்னகை அம்சப்பிரியா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இப்போது இதே இப்போ விருதுகளும் பரிசுகளும் வந்து முகநூலை திறந்தீங்கன்னா தினம் ஒரு அறிவிப்பு வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போது ஒரு நிறையா புற்றிதழ் மாதிரி, காளான் மாதிரி நிறைய விருதுகள் அறிவிச்சு அறிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனுடைய நீட்சி, அதனுடைய அது சென்று சேர்கிற இடம், அதனுடைய பயன், அதனுடைய தரம், இதெல்லாம் வந்து இனி போக போக தான் தெரிய வரும். எத்தனை நிகழ்ச்சி வந்து தொடர்ந்து போகும், எந்த விருதுக்கான மரியாதை வந்து உயரும், அதில் அந்த விருதை வழங்குறதுல எந்த அளவுக்கு அவங்க வந்து தீவிரமாகவும் நேர்மையாகவும் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். இதெல்லாம் இந்த விருதுகள் எல்லாம் ஒரு பீரியடில் ஓஞ்சு போய் அதுக்கப்புறம் எது நிற்கிது அப்படிங்கிறது நமக்கு தெரியறதுக்கு நம்ம நாளாகும். அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் இருபத்தைந்து வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிற இந்த புன்னகை விருதினுடைய பாரம்பரியம் மிக்க இந்த விருதின் தேவை அவசியமானதாக இருக்கிறது. இதை தொடர்ந்து நடத்தி எழுத்தாளர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று அம்சப்பிரியா அவர்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
தூறல் போல வந்து மழைச்சாரல் போல பேசி மூரல் புன்னகைக்க அமர்ந்திருக்கும் ஐயா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து.